வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி ஒரு எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபன் சாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் தொடர்புடைய சரம் சாமி எம்பெருமான் கருண் முழுவதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாமந்தம் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி தத்துவ பாடல் எண்ணூற்றி எழுபத்தி மூன்று. ஆசார வீண குண குதர்க்க துட்டர்கள் என தோணும் திருநாகேஸ்வரம் திருப்பூருக்கான பாராயணத்தும் பொருட்கத்தையும் பழையாண்டவர் திருவிழு சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் முருகா குணமில்லா துஷ்டர்கள் கூட்டுறவு இல்லாமல் அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். கடையாய பிறப்பினர் என்ற கருத்தை உள்ளடக்கிய பாடல். இந்த தலம் ரயில்வே ஸ்டேஷன் ரயில்வே நிலையம் உள்ளது. கும்பகோணத்துக்கு கிழக்கு நான்கு மைல் தொலைவில் உள்ள தலம். மூவர் பாடலும் பெற்ற அற்புதமான தலம். பாடலுடைய சந்த குறிப்பு தானான தான தனத்த தத்தன தானான தான தனத்த தத்தன தானான தான தனத்த தத்தன தனதான என்ற சந்த குறிப்பையுடைய பாடல். ஆசார ஈன குதர்க்க துட்டர்கள் மாதா பிதாவை படித்த துட்டர்கள் ஆமாவின் ஊனை செகுத்த துட்டர்கள் பரதாரம் ஆகாது எனாமல் பொசித்த துட்டர்கள் நானா உபாய சரித்திர துட்டர்கள் ஆவேச நீரை குடித்த துட்டர்கள் தமியார் தமியோர் சொம் கூசாது சேர பறித்த துட்டர்கள் ஊரார்கள் ஆசை பிதற்ற துட்டர்கள் கோலால் வாழ்வில் செருக்கு துட்டர்கள் குரு குரு சேவை கூடாத பாவ தவத்த துட்டர்கள் ஈயாது தேடி புதைத்த துட்டர்கள் கோமாள் நாயில் கடைப்பிறப்பினுள் உழல்வாரே. வீசா விசால பொறுப்பு எடுத்தெறி பேர் ஆரவார சமுத்திரத்தினில் மீளாமல் ஓடி துரத்தி உட்குறும் ஒரு மாவை வேரோடு வீழத் தரித்து அடு அடுக்கிய போராடு சமர்த்திய போராடு சாமர்த்திய திருக்கையில் வேலாயுதா மெய்த்திருப்புகழ் பெரு வயலூரா நாசாதி பிராரத்த துக்கமிக்கவர் மாயா விகார தியக்க அறுத்தருள் ஞானோ உபதேச பிரசித்த சர்க்குரு வடிவான நாதா என நாதா எனா முன் துதித்திட புவி ஆதாரம் ஆய்கைக்கு முட்ட முற்றருள் நாகேச நாம தகப்பன் வச்சிய பெருமாளே. இப்போ பாடுற பொருட்களை பார்ப்போம். ஆசார ஈன குதர்க்க துட்டர்கள் மாதா பிதாவை படித்த துட்டர்கள் ஆமாவின் ஊனை செகுத்த துட்டர்கள் பரதாரம் ஆகாது எனாமல் பொசித்த துட்டர்கள் நாயா உபாய சரித்த துட்டர்கள் ஆவேச நீரை குடித்த துஷ்டர்கள் அர் துட்டர்கள் தமியோர் சொம் கூசாது சேர பறித்த துஷ்டர்கள் ஊரார்கள் ஆசை பிதற்ற து துஷ்டர்கள் கோலால வாழ்வில் செருக்கு துஷ்டர்கள் குரு சேவை கூடாத பாவ தவத்த துஷ்டர்கள் ஈயாது தேடி புதைத்த துஷ்டர்கள் கோமாள் நாயில் கடைப்பிறப்பினுள் உழல்வாரே. இப்போ முதலடி ஆசார ஒழுக்கங்களில் குறைபாடு உடையவர்களாய் விதண்டாவாதம் முறைகெட்ட தருக்கம் செய்பவரான துஷ்டர்கள் தாய் தந்தரை படிக்கின்ற துஷ்டர்கள் ஆமா பசுவின் மாமிசத்துக்காக அதை கொல்லும் துஷ்டர்கள் பிறன் மனைவியை இச்சித்தல் கூடாது என்னுடைய நல்ல அறிவு இல்லாமல் பொசித்து அனுபவித்த துஷ்டர்கள், பலவித தந்திர செயல்களை செய்த வரலாற்றுடைய துஷ்டர்கள், ஆவேச நீரை கள்ளை குடித்த துஷ்டர்கள், தமியோர் திக்கற்றவர்களின் சொம் சொத்தை கூச்சப்படாமல் தமக்கு சேரும்படி பிடுங்கிய துஷ்டர்கள், ஊராருடைய எல்லோருடைய ஆசைகளையும் தாமே கொண்டு அறிவின்றி குடரும் துஷ்டர்கள், கோலால கோலாகல ஆடம்பரத்துடன் வாழ்போரிலும் வில்போரிலும் அகந்தை பூண்டு தீயன செய்யும் துஷ்டர்கள், குருவின் சேவை கிடைக்கப்பெறாத பாவத்துக்கு அவத்த பாவமும் கேடும் கொண்ட துஷ்டர்கள், ஒருவருக்கும் கொடுக்காமல் தேடி தேடி பொருளை புதைத்து மறைத்து சேகரிக்கும் துஷ்டர்கள் ஆகிய இந்த துஷ்டர்கள் யாவரும் கோமான நாயில் கும்மாளம் போடும் நாயின் இழிவான பிறப்பை அடைந்து அதில் அலைச்சல் உறுவார்கள் அப்படின்னு சொல்றார் முதல் பகுதி. ரெண்டாவது பகுதியில் விசா விசால பொறுப்பு எடுத்தறி பேர் ஆரவார சமுத்திரத்தில் மீளாமல் ஓடி துரத்தி உட்கும் ஒரு மாவை வேரோடு வீழத் தரித்து அடக் அடுக்கிய போராடு போராடு சாமர்த்திய சாமர்த்திய திருக்கையில் வேலாயுதா மெய்த்திருப்புகழ் பெரு வயலூரா. வீசி பெரிய மலையை எடுத்து மலை போன்ற அலைகளை எடுத்து எறிகின்ற மிக்க ஒளியை பெருக்கும் கடலில் பகைவன் சூரன் திரும்ப முடியாத வகையில் ஓடி அவனை துரத்தி பயம் கொண்ட அந்த ஒப்பற்ற மாமரமாம் சூரனை வேரோடு விழும்படியாக வெட்டி குவித்த போரினை செய்ய திறமை வாய்ந்ததும் உனது திருக்கையில் உள்ளதுமான வேலாயுதனே, மெய்மையே வாய்ந்த உன்னுடைய திருப்புகழை யான் ஓதி பெறவைத்த வயலூரனே. நாசாதி பிராரத்த துக்கமிக்கவர் மாயா விகார தியக்கு அறுத்த அருள் ஞானோபதேச பிரசித்த சர்க்குரு வடிவான நாதா என எனா முன் துதித்திட புவி ஆதாரமாய்கைக்கு முட்ட முற்றருள் நாகேஷ நாம தகப்பன் மெச்சிய பெருமாளே. நாசம் கேடு முதலிய தீயன பயக்கும் பிராரத்த துக்கம் இம்மையில் அனுபவிக்க வேண்டிய பழவினையால் வரும் துக்கம் மிக்கவருடைய மாயை சம்பந்தமாய் கவலையை தரும் மயக்கத்தை ஒழித்தரும் ஞானோபதேசம் செய்த கீர்த்தியை கொண்ட சர்க்குரு வடிவான நாதனே என்று முன்னொரு காலத்தில் உன்னை உன் தந்தை துதி செய்ய புவி ஆதாரம் ஆய்கைக்கு உலகினருக்கு ஒரு ஆதரவு சாதனம் பிரமாணமாகும் பொருட்டு முழுவதும் நன்றாக நீ அருளிய நாகேசன் எனும் திருப்பெயருடைய தந்தையால் சிவபெருமானால் மெச்ச பெற்ற பெருமாளே, துஷ்டர்கள் கடைப்பிறப்பில் உழல்வாரே அப்படின்னு சொல்ற பாடல். இப்போ இந்த பாடலுக்கு சில முக்கிய குறிப்புகள் மட்டும் பார்க்கலாம். வீசா விசால, அதாவது விசா விசால பொறுப்பு எடுத்து சமுதிரம் மலைக்கு நிகரொப்பன வந்திரைகள் வலித்தெற்றி முழங்கி அலைக்கும் கடல்பார் சுந்தர், மலை குவட குவடட திரையும்பார் சம்பந்தர்.
அடுத்தது மெய்த்திருப்புகழ் பேர் வயலூரா. அருணகிரி பெருமான் தடுத்தாள தடுத்தாட்கொள்ளப்பட்டு திருப்புகழ் நித்தம் ஓதும் பேற்றினை பெற்ற தலம் வயலூர். அதை சொல்றார், மெய் திருப்புகழ் பேர் வயலூராங்கிறார். தனக்கு கிடைத்த அந்த அருட்செறிவை மீண்டும் நினைவு கூறுகிறார் நம் குருநாதர். அடுத்தது ஈற்றடி. அதாவது புவி ஆதாரமாய்க்கு முட்ட முற்றழுங்கிறார். அது அது புவி ஆதாரமாய்க்கு, அதாவது ஊருக்கெல்லாம் ஆதாரமாய் பயன்படி பயன்படும்படியான ஒரு நீதிநெறி விளக்கம். அத்தகைய விளக்கப் பொருளுடைய முருகவேள் சிவனுக்கு உபதேசம் செய்தார். அங்கனம் சிவபெருமானுக்கு அவர் உபதேசித்த பொருள் தான் வள்ளி சன்மார்க்கம்னு அருணகிரி பெருமான் ஏற்கனவே சொல்றார் திருப்புகழ். அதனால உலகின் ஒரு உய்வதற்கு ஆதாரம் அந்த வள்ளி சன்மார்க்கத்தை கைப்பற்றுதல் தான். முட்ட முற்றருள், அதாவது பிரணவ பொருள் முழுமையும் விவரித்து விளக்குதல். பிரணவ முதுபொருள் முதுபொருள் செறிவெல்லாம் மொழிதர கேட்டான்கிறார் தனிய புராணத்தில். இப்போ இந்த ஒரு இந்த திருப்புகழ் அடியவர்கள் வந்து தீயவர்கள் யார், அவருடைய இயல்பு என்ன என்பதை எடுத்துக்காட்டி அவர்கள் சேலும் அவர்கள் செல்லும் நீய வழியில் சென்று பிறவி துன்பத்தில் வீழா உழலாமல் நல்வழியில் ஒழுகி உய்ய அறிவுறுத்துறார். துஷ்டம்னா தீமை, கொடுமை. துஷ்டம்னா தீயவன். துஷ்டன் என்ற சொல்லுக்கு தேள் அப்படின்னு பொருள் உண்டு. தேளானது தனக்கு நன்மை செய்ததும் துன்புறுத்தும் இயல்பு கொண்டது. சூதுடன் அடுத்தோர்க்கு இடுக்கணை செய்திடும் துஷ்டனே கொட்டு தேளாம்பார் குமரேசதத்தில். தேளது தீயில் விழுந்தால் செத்திடாது, எடுத்த பேரை மீளவே கொடுக்கினால் மெய்யுற கொட்டும். பல்லோர் ஏளனம் பேசி தீங்குட்டு இருப்பதை எதிர்கண்டாலும் கோடினர் தமக்கு நன்மை பெறுவது நன்மை செய்வது குற்றமாம்பர் விவேக சிந்தாமணியில். தேள் நெருப்பில் விழுந்த போது அது சாகாம ப அது சாகாதபடிக்கு காப்பாற்றி எடுத்த பேர்களை தன்னுடைய வால்புறத்தை அவர்கள் பக்கம் திருப்பி தனது கொடுக்கால் அவர்கள் உடலில் கொட்டி வேதனைப்படுத்தும். தீயவர்கள் தமக்கு உபகாரம் செய்தவருக்கே அபாரத்தை துணிந்து செய்வாங்க. அவர்களுக்கு நல்லறிவு என்னைக்கு விளங்காது. இந்த பாடலில் துஷ்ட குணம் மிகுந்தவர்கள் சிலரை நமக்கு அடி அடையாளம் காட்டுறார் அடிகளார். ஆச்சார ஈன குதர்க்க. ஆச்சாரம்னா சாத்திர முறைப்படி ஒழுகுதல். ஈனம்னா இழிநிலை, குறைபாடு, கீழ்மை, தாழ்வு, பன்மை, புண்மை. ஈனத்தன்மை உடையவன் ஈனன். குதர்க்கம்னா முறைகட்ட தர்க்கம், விதண்டவாதம், போலி தர்க்கம். நூல்களை சொன்ன முறைப்படி ஒழுகுதல் ஆச்சாரம். மனம் போன போக்கில் ஒழுகுதல் வந்து ஆச்சார ஈனம். இப்படித்தான் வாழணும் அப்படின்னு இல்லாமல் எப்படியும் வாழ்பவர்கள் எந்த தீமைக்கும் அஞ்சாதவர்களாக இருப்பாங்க. மாதா பிதாவை பழித்த துஷ்டர்கள். அன்னையும் பிதாவும் முன்னேறு தெய்வம் பார் ஔவையார் ஔவை பிராட்டியார். அரு தாயும் தந்தையுமே ஒருவனுக்கு அவன் கண் முன்னர் காணப்படும் தெய்வங்கள். இன்று பிறந்த அந்த தாயையும் சான்றோனாக்கிய தந்தையும் தெய்வங்களாக மதித்து போற்றணும். தாய் தந்தையரை பேணாத மாண்ட கசடர்கள் அடுத்த பிறவில இழிந்த விலங்குகளிடத்தும் பறவையிடத்தும் குட்டியாகவும் குஞ்சாகவும் பிறந்து இடர்படுவாங்க.
தாயினில் சிறந்த தெய்வம் இல்லை, உயர்ந்த தந்தை தன்னின் ஏனல் குருவும் இல்லை எண்ணின் மற்ற இவர்கள் தாளில் தூ தூய்மலர் தூ தூவி நாளும் தொழுதிடும் அறிஞர் தாமே ஆய்கதிர் பரப்பும் பொன்னாட்டு அமராய் இணைந்து வாழ்வார் அப்படின்னு கூர்ம புராணத்தில் இருக்குது. மாதா பிதாவை நிந்தித்த பேர்கள் நரகத்தில் வீழ்வார்னு குமரேசன் சொல்லுது. ஆவின் ஊனி செகுத்த துட்டர்கள், பசுவை வதை வதை செய்வது கொடிய பாவம் என்பது சொல்லி தெரிய வேண்டாம். பாதாரம் ஆகா பரதாரம் ஆகாது எனாமல் பொசித்த துஷ்டர்கள், பரதாரம் மருவி திரிந்த பேர்கள் நரகத்தில் ஆழ்வார்னு குமரேசன் சொல்லுது. அறநெறிச்சாரத்தோட விட அரணும் அரண் சேர்ந்த செய்கையும் சான்றோர் திறனுடையன் என்று உரைக்கும் தேசம் பிறனில் பிழைத்தான் என பிறரால் பேசப்படும் மேல் இழுக்காம் ஒருங்கே இவைங்கிறார். கம்பராமாயணத்தோட பொருளும் காமமும் என்று இவை போக்கி வேறு இருள் உண்டாம் என எண்ணலர் ஈதலும் அருளும் காதலில் தீர்த்தலும் அல்லது ஓர் தெருள் உண்டாம் என எண்ணலர் சீரியோர்ங்கிறார். அதாவது கம்பராமாயணத்தில் இதுக்கு மேற்கோள நிறைய பாடல்கள் சொல்லலாம். அடுத்தது ஆவேச நீரை கொடுத்த துஷ்டர்கள். விடமானது உண்பவரை கொல்லும், நரகத்தை நல்காது. ஆனால் கல்லானது உண்பவரை உடம்பை கெடுக்கும், தீய வழியில் செலுத்தி நரகத்தில் கொண்டு போய் சேர்த்துரும். ஒடியும் ஒளி சார்ந்த செய்கையும் சான்றோர் தெளிவுடு தெளிவுடர் என்று உரைக்கும் தேசம் களியென்னும் கட்டுரையால் கோதப்படுமேல் இவையெல்லாம் விட்டொழியும் வேறாய் விரைந்துங்கிறார் அறநெறிச்சாரத்தில். கம்பராமாயணத்திலையும் வஞ்சமும் களவும் பொய்யும் மயக்கமும் மரபில் கொட்பும் தஞ்சமென்றார் இனிக்கும் தன்மையும் கழிப்பும் தாக்கும் கஞ்சமில் அணங்கு அணங்கும் தீரும் கள்ளினால் அருந்தினாரை நஞ்சமும் கொள்வதல்லால் நரகினை நல்காதன்றுங்கிறார். தமியோர் சொம் கூசாது சேர பறித்த துஷ்டர்கள். இந்த பாவமானது இந்த காலத்தில் வாலாயமாக பயிலப்படுது. துஷ்டர்கள் நல்லவர் போல உலவி இந்த பாவத்தை கூசாமல் புரிவாங்க. அடுத்தது குரு சேவை கூடாத பாவத்தை அவத்த துஷ்டர்கள். குருவின் சேவை கிடைக்கப்பட்ட பெறாதவர்கள் பாவிகள் தான். ஆனால் குருவானவர் கிடைத்தும் அவரை போற்றாமல் வாழ்கின்ற துஷ்டர்கள் உண்டு. குருவின் வார்த்தைகளை படித்து துற்றும் துஷ்டர்களும் உண்டு. ஈயாது தேடி புதைத்த துஷ்டர்கள். பொருள் மனித வாழ்க்கை இன்றியமையாது. பொருளின்றி இனிது வாழ முடியாது. துறந்தார்க்கும் துறவாதவர்க்கும் இறந்தார்க்கும் துணையாய் நிற்கின்ற இல்லறம்தான் இல்லறத்தான் பொருளை ஈட்ட வேண்டியது கடமைதான். ஆனால் அறவழியில் ஈட்டியதுதான் பொருள், மறவழி ஈட்டியது பொருள் பொருள் அல்ல. அது தீவினையின் குவியல். அந்த பொருளை துய்ப்பார்க்கும் தூய்மை கெடும். தீவினை விட்டு ஈட்டல் பொருள்னு ஔவையார் சொல்கிறார். எப்படியாவது யார் தலையில் கை வைத்தாவது பல நசுக்காவது பொருள் வந்தால் போதும் அப்படின்னு வாழ்வின் குறிக்கோளாக வச்சுக்கூடாது. அறத்தின் வழியில் ஈட்டிய பொருள் தான் நல்லது. உடாதும் உண்ணாதும் தம் உடம்பு செற்றதும் உடம்பு செற்றும் கெடாத நல்லறமும் செய்யார் தொடா கொடாது வைத்து ஈட்டினார் இழப்பர் வான்தோய் மலைநாட உய்த்து ஈட்டும் தேனீ கரிங்கிறார் நாலடியார்ல.
பட்டினம் சுவாமி சொல்றார், நாயாய் பிறக்கணும் நல்வேட்டை ஆடி நயம்புரியும் தாயார் வயிற்றில் நாராய் பிறந்து பின் சம்மணராய் காயாமரமும் வரலாம் குளமும் கல்லாவும் என்ன ஈயா மனிதரை ஏன் படைத்த கட்சியை அமனுகிறார். கந்தநாத் சொல்றார் நம்ம குருநாதர், வேடிச்சி கொங்கை விரும்பும் குரனை குமரனை மெய்யன்பினால் பாடி கசிந்து உள்ளபோதே கொடாதவர் பாதகத்தால் தேடி புதைத்து திருட்டில் கொடுத்து திகைத்து இழைத்து பாடி கிளேசித்து கிளேசித்து வாழ்நாளை வீணுக்கு மாய்ப்பவரேங்கிறார். கந்தனுபூதியில் இருக்க சார், கெடுவாய் மனனை கதிகேள் கரவாது இடுவாய் வடிவேல் இறைதாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தோள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவுமேங்கிறது. அடுத்தது நாசாதி பிராரத்த துக்கமிக்கவர் மாயா விகார திக்கு அறுத்து அருள் ஞானோபதேச பிரசித்த சர்க்குருவா சர்க்குரு வடிவான நாதா என எனா முன் துதித்திட்ட நாகேச நாம தகப்பன் மெச்சிய பெருமாளுங்கிறார். பிராரத்த வினை இந்த பிரிவில் அனுபவித்திற்கு உரிய வினை. நாசாதி பிராரத்தத்தினர் அடிகளார் மனநாசத்தை உண்டு பண்ணாமல் கேட்டினை உண்டு பண்ணுவதால் இப்படி சொல்றார். மாயை அறிவை மயக்குவதால் இவ்வாறு உண்டாகிறது. அடியவருடைய மனதில் உள்ள மயக்க அறிவை போக்கி நல்லறிவை புகட்டும் குருநாதாக விளங்குவர் முருகவேள் எம்பெருமான். முருகனையே குருவாக மனதில் கொண்டு துதிக்கணும், அவன்தான் குருவாக எழுந்தருள்வான். முருகன் தனிவேல் முனி நம் குருங்கிறார். குருவாய் வருவாய் அருள்வாய் குகனேங்கிறார் கந்தர் அனுபூதியில். திருநாகேஸ்வரம் வந்து சோழ நாட்டில் உள்ள தலம். கும்பகோணத்திலிருந்து தென்கிழக்கில் காரைக்கால் செல்லும் நெடுஞ்சாலையில் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் திருநாகேஸ்வரம் திருத்தலம் இருக்கிறது. கும்பகோணத்திலிருந்து நகர பேருந்து வசதிகள் இருக்குது. திருநாகேஸ்வரத்துல தெற்கில் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் ஒப்பிலியப்பன் கோயிலுங்கிற திவ்ய தேசம் இருக்குது. இங்கே இறைவர் வந்து நாகேஸ்வரர், நாகநாதர், சண்பகாரண்யேஸ்வரன் அழைக்கப்படுறார். கிரி குஜாம்பிகை குன்றமா முலையம்ங்கிறது அம்பாளுடைய பேர். சண்பக விநாயகர் தான் தல விநாயகர். திருஞான சம்பந்த பெருமான், திருநாவுக்கரச பெருமான், சம்பந்தர் பெருமான் முதலிய தேவார முதல்கள் வழிபட்டு திருப்பதி நாட்டில்பட்ட சிறப்பை உடைய தலம். பாதாள லோகத்திலிருந்து நாகராஜன் வந்து இங்குள்ள சிவனை வழிபட்டதுனால இந்த கோயில் மூலவர் நாகநாதசுவாமி அழைக்கப்படுறாரா. இந்த தலமும் திருநாகேஸ்வரம் என்று அழைக்கப்படுகிறது. சிறந்த சிவபக்த கிரகமாகிய ராகு சில இடங்களில் மேன்மை பெற்று விளங்கிய போதிலும் நாகநாத சுவாமி கோயிலின் இரண்டாவது பிகரான தென்மேற்கு மூலையில் நாகவல்லி, நாகக்கண்ணி ஆகிய தன் இரு தேவிமாரோடு மங்கள ராகுவாக தனிக்கோயில் அமர்ந்து காட்சி தர்றான். பொதுவாக ராகு மனித தலை நாக உடலோடு தான் காட்சி தருவார். ஆனால் இங்கே கோயிலில் மனித வடிவிலே காட்சி தர்றார். இவருக்கு உகந்த நிறம் நீலங்கிறதுனால அணிகின்ற ஆடை மட்டுமல்ல, இவருக்கு செய்கின்ற பாலாபிஷேகத்தின் போதும் தலை மீது ஊற்றும் பால் தலையிலிருந்து வடிந்து உடல் மீது வரும்போது பாலின் நிறமும் நீளமாகி விடுமா. ஒரு காலத்தில் இந்த தலம் செண்பக வனமாக காட்சியளித்ததா. செண்பக மரத்தினால சிவபெருமான் இலங்கை வடிவில் எழுந்திருப்பாராம். இதனால இறைவனுக்கு செண்பகாரண்யேஸ்வரன் பேர் வந்ததாம். ஐ பெரிய புராண ஆசிரியர் சேக்கிழார் பெருமான் திருநாகேஸ்வரர் மேற்கொண்ட அதீத ஈடுபாட்டின் காரணமாக பன்னிரெண்டாம் நூற்றாண்டு கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் ஒரு இந்த கோயிலுக்கு திருப்பணி செய்து இரண்டாம் பிரகாரத்தில் ஒரு மண்டபத்தை நிர்மாணித்திருக்கார். தம்முடைய சொந்த ஊரான குன்றத்தூரில், சென்னைக்கு அருகில் உள்ளது. அந்த குன்றத்தூரில் தாம் கட்டிய கோயிலுக்கு திருநாகேஸ்வரம்னே பேர் வச்சிருக்கார். இவருக்கு திருவடி ஞானம் கிடைத்தது இந்த தலத்தில் தான் என்பது இன்னும் ஒரு சிறப்பு. ஆலயத்தில் சேக்கிழார், அவர் தாயார், தம்பி உருவங்கள்லாம் இருக்குது. இந்த திருத்தலத்தில் முருகப்பெருமான் ஒரு திருமுகத்தோடும் நான்கு திருக்கரங்களோடும் நின்ற கோலத்தில் தமது தேவியர் இருவரோடு கிழக்கு நோக்கி எழுந்த அருள் பாலிக்கிறார். அருகே மயில் இருக்கு. கிரி குசாம்பிய சந்நிதி உள்ள தனி கோயிலில் பாலசுப்ரமணியர் காட்சி தரார். இந்த கிரி குசாம்பிய சந்நிதி சொன்னோம். இங்கே அன்னை வந்து தவக்கோலத்து காட்சி தரா. இவள் உருவம் சுதையால் ஆனதால அபிஷேகம் செய்ய மாட்டாங்க. புடுங்கு சட்டம் மட்டுமே சாத்துவாங்க. கிரி குசாம்பியருக்கு இருபுறம் லட்சுமி சரஸ்வதி நின்ற கோலத்தை காட்சி தர்றாங்க. வலதுபுறம் வீணையை கையிலே தாங்கி சரஸ்வதியும், இடதுபுறம் கரங்களில் தாமரை மலர் தாங்கி லட்சுமி தேவி இருக்காங்க. இந்த அற்புதமான தலத்தில் உரைகின்ற எம்பெருமாள்கிட்ட நம்ம குருநாதர் நம்பூர்ட்டு வேண்டிக்கிறார். எப்படி முருகா குணமில்லா துஷ்டர்கள் கூற்று இல்லாமல் அருள் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டவன் திருவிடும் திருநாகேஸ்வரமார் பெருமான் திருவிடும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. குருநாதர் அருணா பெருமாள் திருவிடை சரம் சரம் எல்லாம் வல்ல பழனி ஆண்டவனுக்கு அரோர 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 முருகாசம்.